வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். ஆம், பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான ஒரு செய்தி. இருந்தாலும் பாராளுமன்ற தேர்தல் முடிந்து பழைய கஞ்சி ஆகிவிட்டதே, எதற்காக இந்த செய்தி என்று நீங்கள் யோசிக்கலாம். இருந்தாலும் கூட நாங்கள் பதிய வேண்டிய செய்தியாக இருக்கிறது. எதற்காக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இவ்வளவு இரவு பகலாக தொண்டு செய்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எதற்காக இவ்வளவு காலம் வென்றவருக்கு ஒரு சீட் கூட கிடைக்கவில்லை என்ற ஒரு கேள்விக்குறி பலருடைய மனதிலே இருக்கிறது, பலருடைய கேள்வியாகவும் இருக்கிறது. அதற்கான உண்மையான காரணம் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இம்முறை NPP கட்சியினுடைய எழுச்சி அது யாராலும் தடுக்க முடியாமல் போய்விட்டது. அது ஒரு பேர் அலையாக இருந்ததன் காரணத்தினாலும் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஆதரவு செலுத்தி கொண்டிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க மற்றும் ராஜபக்ச குழுமத்தின் மீது மக்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டதும் ஜனாதிபதி தேர்தலிலே அவர்கள் தோற்கடிக்கப்பட்டதும் ஒரு காரணமாக இருக்கிறது. அதை விட மிகப்பெரிய காரணமாக பார்க்க போனால் டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் கீழே இயங்குகின்ற தொண்டர்கள் மற்றும் அவர்களுடைய அந்த கட்சியினுடைய அங்கத்தவர்களுடைய துஷ்பிரயோகங்கள் என்றும் கூற வேண்டும். அதைவிட டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் சிபார்சிலே பல மதுபான கடைகளுடைய லைசன்ஸுகள் கொடுக்கப்பட்டதாக ஒரு தகவலும் பரவியிருந்தது. அதை நாங்கள் ஒரு சிலரிடம் கேட்ட பொழுது அதில் உண்மைத்தன்மைகள் சில இருக்கின்றன, இருந்தும் அது அவருடைய சொந்தக்காரருக்கு கிளிநொச்சியில கொடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அது உண்மை பொய் தாண்டி அது பெரிய ஒரு எதிர்மறையான ஒரு பிரச்சாரமாக மற்றவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். அதுவும் ஒரு காரணம். பார் லைசன்ஸ், அதாவது மதுபான கடை அந்த உரிமங்களை கொடுத்த பெற்றவர்கள் என்று கூறப்பட்டவர்கள் பலர் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஸ்ரீதரன் அவர்களை தவிர. ஸ்ரீதரன் கடைசி வரையும் தான் பெறவில்லை, தான் சிபாரிசு செய்யவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார், நிரூபிக்கப்படியும் குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருந்தும் கிளிநொச்சியிலே இருக்கின்ற அவருடைய ஆதரவாளர்களினால் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது மறுக்க முடியாத உண்மை. காரணம், ஸ்ரீதரன் யாருடைய அதாவது ஈமைக்கிரிகளோ அல்லது நல்லது தீகது அது கோயில் திருவிழாக்களோ என்ன இருந்தாலும் போய் சென்று வருகின்ற ஒரு சகசமான கிளிநொச்சியிலே மக்களோடு மக்களாக இணைந்து பழகக்கூடிய ஒருவராக இருக்கின்ற காரணத்தினால் ஸ்ரீதரனுக்கு அந்த வாக்குகளை அளிக்காமல் இருப்பதை மக்கள் நிராகரித்து அளித்திருக்கிறார்கள். அவரை தங்களுடைய உறவினரில் ஒருவராக பார்க்கின்ற காரணத்தினால் கிளிநொச்சியில் அதிக வாக்குகள் அவருக்கு கிடைத்திருந்தது. அந்த வகையிலே யாழ்ப்பாணத்தில் மொத்தமாகவும் அவருக்கு கிடைத்த வாக்குகள் நிச்சயமாக அவருடைய அணுகுமுறைகள், அவர் மக்களோடு சேர்ந்து பழகியதும், எல்லா இடங்களிலேயும் அவர் சென்று முகத்தை காட்டுவதுமாக இருந்ததன் காரணத்தினால் என்ன பிரச்சனை என்றாலும் அந்த இடத்தில் சரி தவறு தாண்டி சென்று வருகின்ற ஒருவராக அவர் சுமந்திரன் அவர்களை விட இவர் பல இடங்களிலே பல மக்களோடு ஒன்றிணைந்து அதை விட தேசியத்தை பற்றி பேசியும் மாவீரர்களை பற்றி பேசியும் விடுதலை புலிகள் பிரபாகரனை பற்றி பேசிய பேச்சுக்களிலிருந்தும் தடம் மாறாமல் இருந்த காரணத்தினாலும் அவர் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார், அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதும் நாங்கள் இங்கே குறிப்பிடக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதேபோல டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு நெடுந்தீவில் கூட அவருடைய சொந்தமான, அதாவது அவருடைய கோட்டையாக கருதக்கூடிய நெடுந்தீவில் கூட அவர் தோல்வி பெற்றிருக்கிறார் என்பது துரதிருஷ்டவசமான நிகழ்வாக இருக்கிறது. மீண்டும் அவர் அரசியல் தொடர்வாரா இல்லையா, தொடர முடியுமா, வெல்வாரா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தொடர்ந்தும் மேலும் ஒரு செய்தியில் சந்திப்போம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.